வணக்கம் அன்பான Jothida Neram அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். பல நிகழ்வுகளை விண்ணிலும் மண்ணிலும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் விண்ணில் நடப்பதை மண்ணில் இருக்கும் மனிதர்கள் எப்படி அனுபவிக்கிறாங்க, அது சுகமா இல்லை துக்கமா என்பதை உணர்வதற்கான நேரம் இது. இந்த நேரம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டால், சனியோட பெயர்ச்சி வந்ததுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ சனியோட வக்ரம் வந்ததுன்னு பார்த்தோம். இப்போ வக்ர நிவர்த்தி என்ன பண்ணும்ன்றதை தான் இப்போ பார்க்க போகிறோம். மிக அற்புதமான நிலையில் இந்த கன்னியாராசி நேயர்கள் அற்புதமாக உங்களுடைய யுக்திகளை செலவு பண்ணுற நேரம். பணம் இருந்தால் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுருங்க. யாரையும் நம்பி கொடுத்துடாதீங்க. யாரையும் நம்பி கொடுத்துருந்தீங்கன்னா அது திரும்பி வருதுன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா தாரேன் தாரேன்னுவான், உங்களை அலைய விட்டு வேடிக்கை பார்ப்பான், உங்களை அழ விட்டு வேடிக்கை பார்ப்பான். உங்களுக்கு இதோ தந்துடுறேன் அதோ தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடன் கேட்டால் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. கொடுத்த கடனையே திருப்பி வாங்க முடியாது. அதுக்கு சா இணையாக வேற ஒன்றை சரி பண்ணவும் முடியாது. இக்கட்டான நிலையில நிர்பந்தத்தின் மூலமாக மாட்டிக்கொள்ள போகின்ற ராசிதான் இந்த கன்னியா ராசி. சனி வக்ரம். அவன் ஸ்ட்ரைட்டா இருக்கான், ஸ்ட்ரைட் பார்வையா பார்ப்பான். ஸ்ட்ரைட் பார்வை எங்க பார்க்கான்? உங்க பூர்வ புண்ணியஸ்தானம் ஒன்பதாம் இடத்த ரிஷபராசியை பார்க்குறான். அந்த ஸ்ட்ரைட் பார்வையில வக்கர பார்வை. உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாம் இடத்தை பார்க்குறான். ஒன்னஞ்சு ஒன்பது அவன் கரெக்டாக செக் வச்சுட்டான். நேரடியாக ஏழாம் பார்வையில் உங்களை பார்க்குறான். ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோண ஸ்தானத்தில் சனி பார்வை ஏழிலிருந்து பண்ணுவதனால் தர்மத்தில் சிறந்தவர்களும் தெய்வத்தோடு இணைந்தவர்களும் அவங்க வாழ்க்கையில் எல்லாரும் சொல்கிறது மாதிரி எனக்கு நடக்காது என்று நினச்சி பயணிக்கிறவர்கள் அப்படியே நார்மலாக போவாங்க. அந்த இறை சக்தி உங்களுக்கு துணை போகும். அவங்க தான் போகிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நானும் போகிறேன் தான் அடியார்கள்லாம் மாற்ற நேரம் இந்த நேரம். அவங்க தவத்தின் மூலமாக பல அடியார்களை உருவாக்கி அவங்க போயிடுவாங்க. அந்த அடியார்கள்னு சொல்லிட்டு போனாங்கன்னா, பின்னாடி போனாங்கன்னா மாட்டிக்குவாங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஒரு குருகுலமோ இல்லை ஒரு சூழ்நிலையை வச்சு ஆண்டவங்க மாட்டிக்கிட்டாங்க. இது நீங்கள் நல்லா அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய குருமார்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ சனி வேற மாதிரி வேலை செஞ்சுது, குருவும் சனி. இப்போ என்ன செய்யணும்னா அடியார்கள் மாட்டிக்கிங்க.
நீங்கள் இவர் தான் என்னுடைய குருன்னு யாரையும் சொல்ல முடியாது. நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்க, அவன் எனக்கு தெரியாதுன்ட்டு போயிடுவான். அவங்க ஐடி கார்டு இருக்கலாம், இல்லை அவங்க சார்ந்த எதுவும் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு வழிகாட்டுதல் உள்ளவர்களை நீங்கள் நம்பி எந்த காரியம் செய்தாலும் மாட்டிக்குவீங்க. உங்களுடைய சுய அறிவும் சுய சிந்தனையும் சுய முன்னேற்றத்தில் வந்தவர்கள் மட்டும் உணர்ந்து வாழக்கூடியவர்கள், சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றும் திறன் வாய்ந்தவர்கள் மட்டும் வாழ்க்கையை நார்மலாக எடுத்து செல்லலாம். உங்களுக்கு பிரச்சனை வராது. இல்லை என்றால் அங்கு உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்குறான், நீச்ச பார்வையை பார்த்துறான். அங்கே பூர்வ புண்ணியம் அடிபட்டுருது. குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். குழந்தைகள் இடம் விட்டு இடம் மாறும், ஹாஸ்டலில் போய் தங்கலாம், அதெல்லாம் தப்பிச்சுக்குவோம். கூட இருந்தால் பிரச்சனை. குழந்தைய பார்க்க போகிறேன்னு போய் நீங்கள் உழுந்து எழுந்திரிச்சு வருவீங்க. ஆகையினால் இந்த ஐந்து மாதம் ஆறு மாத காலங்கள் சூரியனானவன் தனுசை விட்டு கடந்து ரிஷபத்திற்கு போகிற வரையும் கவனமாக நீங்கள் இருந்தாக வேண்டும். உங்களோட அறிவு திறமை எல்லாத்தையும் உங்களுடைய ஒரு அனுபவங்களை நீங்கள் எழுதி வைக்கலாம். எழுதுவதன் மூலமாக உங்களுடைய எண்ண வளர்ச்சிக்கு பிறகு வருவதற்கு இப்போ நீங்கள் வித்திடலாம். அது அந்த வித்திடுதல் பின்னாடி முளைச்சி வரும். அதை போய் இப்போ இதை இதை கொடுத்துட்டு அதை வாங்கலாம், இந்த பட்டாவில் கையெழுத்து போடலாம், அந்த சிட்டாவில் கையெழுத்து போடலான்லாம் நீங்கள் கையை வச்சிங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க, மாட்ட வச்சிடும். ஏன்னா ஏழில் இருந்த சனி ஏன் உங்களையும் பார்க்குது, உங்கள் நாலாம் இடத்து சுகதாரத்தையும் பார்க்குது, பத்தாம் பார்வையா பார்க்குறவன் என்ன செய்வான்? அப்படியே நாலு பக்கமும் கேந்திரத்தையும் கோணத்தையும் பார்க்குற சூழல் சரியில்லை. அமைதி காக்க வேண்டும். க்ஷேத்திரங்கள் போகிறதாக இருந்தால் கூட வீட்டில் இருந்தே க்ஷேத்திரத்தை நினச்சிட்டு இருங்க. இந்த நேரங்களில் நீங்கள் பாருங்க, சில பேருக்கு வக்கரம்தான் நல்லது செய்யும், சில பேருக்கு வக்கர நகர்த்தி தான் நல்லது செய்யும். உங்களுக்கு வக்கர நிவர்த்தி உங்களுக்கு கெடுதல் தான் செய்யும். உங்களுடைய பூர்வ புண்ணியம் ஆறாம் இடத்தினுடைய சாரத்தில் அந்த சனி பகவான் போயிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்குடைய அவன் அந்த வீடு கொடுத்தவன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் அவரும் என்ன ஒளிஞ்சிக்கிட்டு எங்கே இருக்காரு? சனி சாரத்தில் தான் வர்றாரு. ஆகையினால ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் இருக்காங்கன்னு யாருக்கிட்டையும் துணிஞ்சு சண்டை வம்புக்கு போயிடாதீங்க, கோர்ட்டு கேஸுக்கு போயிடாதீங்க. உங்களுக்கு லாஸ் வந்தே தீரும். கன்னியாராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருக்கும். ஒரு மரத்தடியின் கீழே போய் நிற்காதீங்க.
எதிர்பாராத விதமாக காத்தடிச்சு உங்கள் மண்டையில் ஏதாவது விழும். வீட்டிலேயே உங்களுக்கு ஏதாவது மேலே மாட்டி வச்ச படங்கள் கிடங்கள் ஏதாவது ஒன்று விழும். இந்த ஒட்டடை அடிக்கலான்னு போய் ஒட்டடை அடிச்சிங்கன்னா அங்கே எதையாவது நீட்டி இருக்கிறது வந்து பொத்துன்னு விழுந்து கால்லையோ தலையிலையோ அடிபடும். இதெல்லாம் ஒரு வித்தை காட்ட போது இந்த ஆறு மாதத்துக்கு. ஆகையினால் கன்னியாராசி நேயர்களே, உங்கள் அன்பையும் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய திறமையும் பக்குவமாக எடுத்து செல்லுங்கள், சாமர்த்தியமாக எடுத்து செல்லுங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் உங்களுக்கு கைவந்த கலை. அவங்க இந்த நேரத்தில் அவசரப்பட்டீங்க, கையும் போகும் ஆடையும் போகும். அதனால் கை போகிறதுக்கு முன்னாடி ஆடை மாட்டிக்கிட்டுனா ஆடை மாத்திரம் கழட்டி விட்டுட்டு கையை கவர்ந்து பண்ணீங்கன்னு தான் இந்த இடத்துல சொல்கிறேன். அப்படி ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு செலவு பண்ணணுன்னாக்க புரிஞ்சு செலவு பண்ணுங்க. நல்ல விஷயமாக இருந்தால் கவலைப்படாதீங்க, செலவு பண்ணிடுங்க. ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னு தெரிஞ்சால் ஓரளவு செலவு பண்ணுங்க. செலவு பண்ணாத இருந்தீங்க அசலும் முதல்ல சேர்ந்து அடிச்சுட்டு விடுவோம். ஆகையினால உங்கள் பொருளாதாரத்துக்குடைய அந்த சுக்கிர பகவானோ குரு பகவானோ எல்லோருமே உங்களை எடுத்து செல்லும் விதம் இப்படி இருக்கு. அதன் மூலமாக ஆஃபீஸில் கேட்டு மற்ற டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நல்லது கெட்டதை உணர்ந்து சரிவர வாழ்வதற்கு உங்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.